காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்துள்ள குறைந்தபட்ச வருமான உத்தரவாத திட்டத்தின் பின்னணியில் சர்வதேச பொருளாதார வல்லுநர்கள் இருப்பது தெரியவந்துள்ளது.
மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் காங்கிரஸ் கட்சியும் பாஜகவும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த முறை ஆட்சியை கைப்பற்றியே தீர வேண்டும் என்ற நோக்கில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பரப்புரை செய்து வருகிறார். சாமானிய மக்களின் முன்னேற்றம் குறித்து பேசி வரும் அவர் சமீபத்தில் அறிவித்த வாக்குறுதிகளில் ஒன்று MIG எனப்படும் குறைந்தபட்ச வருமான உத்தரவாத திட்டம். அதாவது நாட்டிலுள்ள வேலையில்லாத மக்களுக்கு உதவித்தொகை வழங்குவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம். மக்களவைத் தேர்தலில் காங்கிரசுக்கு வாக்களித்தால் நிச்சயம் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என தெரிவித்துள்ள ராகுல் காந்தி மாதந்தோறும் எவ்வளவு ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் இந்த திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்தும் விரிவாக கூறவில்லை. மும்பையில் காங்கிரஸ் பிரமுகர் பிரவீன் சக்கரவர்த்தி கடந்த டிசம்பர் மாதம் அவரது இல்லத்தில் கட்சியின் சக பிரமுகர்களுக்கு இரவு விருந்து அளித்தார். அப்போது அவருடன் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் பேசிக் கொண்டிருந்த போதுதான் உதித்திருக்கிறது இந்த திட்டம். இதை இருவரும் ராகுல் காந்தியிடம் சொல்ல அதை ஆமோதித்த அவர் உடனடியாக கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் பிரதமருமான மன்மோகன் சிங்கிடம் சொல்லியிருக்கிறார். சர்வதேச பொருளாதார வல்லுநர்களிடம் ஆலோசனை கேட்க முடிவு செய்திருக்கிறார் ராகுல். இதையடுத்து ஐரோப்பிய பொருளாதார வல்லுநர்கள் இருவர் இந்த திட்டத்திற்கு ஆலோசனைகளை தெரிவித்திருக்கிறார்கள். நோபல் பரிசு பெற்ற பிரிட்டிஷ் பொருளாதார நிபுணர் அங்கஸ் டியாடன் மற்றும் பிரான்ஸ் பொருளாதார நிபுணர் தாமஸ் பிகேட்டி ஆகியோர்தான் குறைந்தபட்ச வருமான உத்தரவாத திட்டத்திற்கு ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். இரு நிபுணர்களுமே உலக அளவில் பொருளாதாரம் குறித்து பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளதால் அவர்களிடம் ராகுல் காந்தி ஆலோசனை பெற விரும்பியதாக கூறப்படுகிறது. கென்யா, நெதர்லாந்து, அமெரிக்காவின் ஒரு சில மாகாணங்களில் குறைந்தபட்ச வருமான உத்தரவாத திட்டம் தற்போது சோதனை முறையில் செயல்படுத்தப்பட்டு வருவது கூடுதல் தகவல். குறைந்தபட்ச வருமான உத்தரவாத திட்டத்தின் கீழ் நபர் ஒருவருக்கு மாதம் 10,000 ரூபாய் வழங்க முடியும் என காங்கிரஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த திட்டத்தின் முன்னோட்டமாக வேலையில்லாத இளைஞர்களுக்கான உதவித்தொகையை ராஜஸ்தான் மாநில முதல்வர் அசோக் கெலாட் உயர்த்தியுள்ளார். பெண்களுக்கான உதவித்தொகை 3,500 ரூபாயாகவும் ஆண்களுக்கு 3,000 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி ஆட்சியில் ஏழைகள் மேலும் ஏழைகள் ஆவதாகவும் செல்வந்தர்கள் மேலும் செல்வந்தர்கள் ஆவதாகவும் ராகுல் காந்தி பேசி வருகிறார். அவர் அறிவித்துள்ள குறைந்தபட்ச வருமான உத்தரவாத திட்டம் இந்தியாவில் சாத்தியமாகுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கணேஷ், செய்திப்பிரிவு, News 7 Tamil.